வணக்கம் நண்பர்களே, komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ஒரு மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க, செவல மாடு. இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி komathasales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு பாருங்கள். இந்த மாடு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு செவல மாடுங்க, ரெண்டாவது ஈத்து. இப்போ வயிற்றுல இருக்கிறது ரெண்டாவது ஈத்துங்க. பல்லுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க இந்த மாடு, ரெண்டாவது ஈத்து. மாட்டோட மடி பாயிண்ட்லாம் பாருங்கள், சூப்பரான பை செட்டுங்க, நல்ல பை செட்டு வச்சுருக்கு. ரோஸ் கலர் காம்பு, காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இடைவெளி விட்டு கேப் விட்டு சூப்பராக இருக்குங்க காம்பு வரிசையெல்லாம். மாடு நல்லா தரமான மாடுங்க. அதே மாதிரியே கூச்ச சுபாவமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா பா மாடு மாட்டு பாருங்கள், நீங்கள் ரெண்டு கை வச்சாலும் தள்ளி போகிறதோ கூச்ச போகிறதோ அது மாதிரிலாம் இல்லைங்க. நல்லா காம்பு வரிசைலாம் நல்லா கேப் விட்டு நல்லா ஒரு விரல் நீளத்துக்கு சூப்பராக இருக்குங்க மாடு. அதே மாதிரியே இந்த மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா சுழியே இல்லைங்க. மாட்டில் மாட்டு மேலே சுழியே கிடையாது. நீங்கள் மாட்டை பற்றி மேலும் ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நல்லா டீட்டெயில் ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து மாட்டை பார்த்து வாங்கிக்கோங்க. மாட்டோட மடி பாயிண்ட்டு எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாடு நல்லா தரமான மாடுங்க. இந்த மாடு கன்று போட்டது அப்படின்னா ரெண்டு வேளையும் சேர்த்து பன்னெண்டு லிட்டர்லேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் பால் அளவு நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. மாடு கொம்பு டைப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. பல்லும் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். ஆறே பல்லு தாங்க, ரெண்டாவது ஈத்து மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர் கால் பண்ணி பேசிட்டு மாட்டை பற்றி மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மாட்டை நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ நடைபோட்டத்துலேயும் விட்றோம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மாடெல்லாம் நல்லா தரமான மாடாக இருக்குங்க. மாடு உங்களுக்கு பிடிச்சிக்கும். பார்த்த உடனே உங்களுக்கு நீங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு வந்து பார்த்து மாட்டை பார்த்து நல்லா ஓட்டி பார்த்து நீங்களே பிடிச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் this video.